எங்கள் ஊர் விருதுநகரில் இருக்கிற ஒரு கிணறு. ஓ, விருதுநகர்னா என்னன்னு தெரியாதையா? Koomapatti இருக்குல்ல, Koomapatti.
ஏங்க ஏங்க
எங்க கூனார்ல அந்த Koomapattiயோட மாவட்டம் தான் விருதுநகர் மாவட்டம். அந்த விருதுநகர்லேருந்து தான் இந்த கிணறு இருக்குது. இந்த கிணறுக்குள்ளே போனே ஒரே சர்ப்ரைஸ் எங்களுக்கு. ஏகப்பட்ட மீன் அந்த கிணத்துக்குள்ளே. நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா?
கிங்ஃபிஷர் இது கொஞ்சம் போடு.
நாங்கள் இந்த மாதிரி மீனுக்கு சாப்பாடு போட்டுருக்கப்ப அங்கே தூரமாக ஒரு கிங்ஃபிஷர் வந்துட்டு எங்களையே பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு ரெண்டு மீன் பிடிச்சி கொடுங்கடா அப்படின்னு கேட்குற மாதிரியே இருந்துச்சு அதை பார்க்குறக்கு. எவ்வளோ மீன் பார்த்தீங்களா?
கற்பூர நிறமா என் கவிதை பேரு.